ஊர்ல இருக்கிற வயசுலாம் வந்தா இல்ல வந்தாச்சு செலக்ஷன் இருக்கா பேர் என்ன பொண்ணாத்தா அது என்ன பின்னால ஒரு ஆத்தா அந்த ஆத்தாவை கட் பண்ணி போடு பொண்ணு வச்சுக்க நீ ஓகே யூ ஆர் செலக்ட் யூ நெக்ஸ்ட் இங்க

நீ மில்லுக்கு ஓனரா இருக்கலாம் நான் சூப்பர்வைசர் யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும் எனக்கு தான் தெரியும் இந்த என்ன வேலை அவங்களுக்கு தகுந்த வேலை ஏதாச்சும் இருக்குல்ல ஏதாவது செஞ்சுட்டு போட்டுமே இது தகுந்த ஒரே வேலை தான் உட்காந்து பேன் பாக்குறது பாரு உள்ள போய் இவனுக்கு பேன் பாக்க சொல்லு அவர் இப்படி தான் ஏதாச்சும் பேசிட்டு பாரு நீங்க போங்க ஏதாச்சும் வேலை போட்டு கொடுப்பாங்க நீங்க போங்க நீங்க மாவராசா இருக்கணும் தம்பி அப்ப நாங்க மாறம் கட்டு ரோட்ல இல்லமா ஆடிச்சுல பொன்னாடுறாங்க தாவா முடியல பிஞ்சு போடா மாப்ள ம் ஐட்ட தேக்க வந்துச்சியா என்ன உங்க இதெல்லாம் பாக்க சொல்லிட்டு இருக்கீங்க

என்ன கிடைச்சா நீடி இரும்பு பிடியா இருக்கு காட்டுக்குடி பிடிச்சு கேளுங்க மாமா

வயசு பொண்ணு தோட்டத்துல தனியா இருப்பா மாதிரி விட்டுட்டு லைசா இவருக்கு தெரியாது இது கனமாவோ பாத்திடு உண்மையிலேயே அவ கூட்ட சுவா உள்ளவ ஆஹா அப்ப நாளைக்கே கல்யாணம் பொண்டாட்டி வந்து இவரு பக்கத்துல படுத்தா என்ன பண்ணுவாரு அது ஏன் பொண்ணாட்டு அப்புறம் என்ன உடனே பண்ணிக்கிறான் அத கேட்க ஆன மாமா அப்ப நானே பொண்டாட்டி வந்துட்டா இது பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இவ்வளோ மூஞ்ச உழைச்ச போனோமா அடி எவனும் பாக்குறேன் பாத்து போறான் உனக்கு என்ன நீ பாக்கணும் வர அம்மா தாயை ஒரு கீழ இருந்து மேல வரைக்கும் ஒரு கும்புடு ஆட்டு குட்டி குடுத்துருமா சனி கொண்டு ஆனா கண்டிஷன் என்ன எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி குடுக்கணும் என்னன்னு குளிக்கும் போது தூங்கும் போது சாப்பிடும் போது என்ன பத்தி நினைக்க கூடாது அவனுக்கு வேலையா பாப்புட குளிக்கும் போதும் தூங்கும் போது இவள பத்தி நினைப்ப கிடைக்க மாட்டேன் பாப்ப பாக்க மாட்டோம் என்ன மாபிள சாராயத்துக்கு ஊறுகாய் நக்கற மாதிரி உள்ள காய ஒரு நக்கு நக்கிட்டு சத்தையம் பண்ணி குடுத்துட்டு பாரு பாப்புல அப்ப ஆட்டு பாட அதை விட்டு அட கை ரய்ட்டுமா

அப்ப குளிக்கா அது எப்படி மாமா முடியும் குளிக்க முடியாது புளி யானை கரடி இதெல்லாம் குளிக்குதாடா மிருக மாமா கைய உண்ணா நம்மள அதான்டா வா அதுவும் சரிதா வாட்டு கட்டிடுவோம் உக்கார் என்னது பிச்சைக்கார போடுற மாதிரி ஒண்ணு போற எங்க வாட வை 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 இட்லி எங்க வச்சு கட்டுறீங்களா ஏண்டா வாயில வைக்கும் போதே முடிக்கிற புரியல இதுவும் ஊறி வேண்டா என் புரிய பாருங்க என்ன உன் ஊரியல பிரியா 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 எனக்கு

விக்க நான் எங்கேயும் பேச அதுவா தா தொட்டும் பெருசவெல்லாம் அவங்க நீ மரியாதையில விட போக முடியாது உம் பாரு எனக்கு வந்தா என்ன தெரியாது நீங்களா சாந்தா இவன் அதான் அந்த கிட்ட இவன் சொல்ல முடியல

ஊ தாடிக்கு தெல்ல வரே